விண்ணெல்லாமும் மீதுதான் வாழ்த்து பாடுது, மண்ணெல்லாமும் அருளில்தான் நாளும் வாழுது. யா ரசூல் இறையின் தூதரே.
تبرجنا. قال قال رسول الله صلى الله عليه وسلم: فإن المرأة فإذا بلغ المحيض لم تصلح أن يرى منها إلا هذا وهذا، وأشار وأشار وجه وأشار على وجهه وكفيه. صدق الله العليم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாட்டுமாக. இன்னும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை முறையை சற்றும் சருகாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லவர்களாகிய அனைவரின் மீதும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற அனைவரும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இந்த நிலவட்டமாக என்று கூறுவதாக உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு இந்த பேச்சு போட்டியிலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பெண்கள் அன்றும் இன்றும். கண்ணியமானவர்களே, அன்றைய காலத்தில் வாழ்ந்த பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொண்டார்கள், எவ்வாறு அமைத்துக் கொண்டால் தன்னுடைய வாழ்க்கை சீரான முறையில் இருக்கும், பிறரிடத்தில் எவ்வாறு பேச வேண்டும், மற்றவரிடத்தில் எவ்வாறு பழக வேண்டும், ஆடையை எவ்வாறு அணிய வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் பேணுதலாக இருந்துள்ள அன்றைய காலத்து பெண்கள். ஆனால் இன்றைக்கு அதற்கெல்லாம் மாற்றமாக தன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கிறது என்று தெரியாமல் பிறரிடத்தில் எவ்வாறு பேச வேண்டும், பெற்றோரிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஆடையை எவ்வாறு அணிய வேண்டும், தன்னுடைய அழகை யாருக்கு காட்ட வேண்டும் என்று தெரியவில்லை. சுருக்கமாக சொல்ல போனால், மார்க்கம் எதை கற்றுத்தந்ததோ அல்லாஹும் ரசூலும் பெண்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் நேர்வழி அடைவார்கள் என்று சொன்னார்களோ அதற்கெல்லாம் மாற்றமாக இன்றைக்கு பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பெண்கள் தான் ஒரு பெண் என்பதை மறந்து தான் ஒரு பெண் என்பதை மறந்து அவர்கள் வீட்டை விட்டு வெளியே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகிறான், وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ, உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தங்கியிருங்கள், وَلَا تَبَرَّجْنَ, வீட்டை விட்டு வெளியேறாது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகிறான். ஒரு காலம் இருந்தது, பெண்கள் இந்த ஆயத்தில் சொன்னதை போல பெண்கள் வீட்டை விட்டு வெளிவரவில்லை.
ஆனால் இன்றைக்கு வீட்டை விட்டு வெளிவராத பெண்களே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பெண்கள் சமுதாயத்தில் சுற்றி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக பெண்களுக்கு என்று ஒரு பாதுகாப்பு இல்லை. இதற்கு காரணம் அவருடைய பெற்றோர்கள். சிறு வயதில் அவர்கள் இவ்வாறு வளர வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டும், நன்மையை ஏவி தீமை தீமையை தடுத்திருந்தார் என்று சொன்னால் அந்த பெண் பிற்காலத்தில் பாதிக்கப்பட மாட்டாள். இன்றைக்கு பெண்கள் எத்தனையோ விஷயத்தில் வழிகேட்டில் இருந்தாலும் கூட மிக முக்கியமாக மிக பலகீனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆடை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு லேசான ஆடை அணிந்திருந்தாங்க. அப்ப பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஇன்னல் மர்அத ஃபஇதா பலகல் மஹீத லம் தஸ்லிஹ் அன் யுரா மின்ஹா இல்லா ஹாதா வ ஹாதா வ அஷார வஜ்ஹிஹி வ கஃபைஹி. ஒரு பெண்மணி வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னா வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னா அவளுடைய முகத்தை தவிர இரண்டு கைகளை தவிர வேறு எதையுமே காட்டுவது கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்க்கிறோம், இன்றைக்கு ஆண்களுடைய ஆண்களுடைய ஆடை அணியக்கூடிய பெண்கள் இன்றைக்கு ஏராளம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எத்தனையோ முஸ்லிமான பெண்கள் பருதா அணியவில்லை. அப்படி அணிந்தாலும் கூட தன்னுடைய உடல் அமைப்பு வெளியே தெரிகின்ற அளவுக்கு இன்றைக்கு இறுக்கமான இன்றைக்கு இறுக்கமாக அணுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பேசன் என்ற ஒரு காரணத்தை வைத்துவிட்டு இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் கிழிந்த ஆடை தன்னுடைய அவுரத்து வெளியே தெரிகின்ற அளவுக்கு இன்றைக்கு ஆடை அணிகிறார்கள். அன்றைய காலத்தில் வாழ்ந்த பெண்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? ரசூலுல்லாஹ் ஒரு பெண்மணி வந்தாங்க. இன்னி உசுராவோ, எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, இன்னிய தகஷப்பு, அதனால என்னுடைய ஆடை பறக்குது, ஃபதுல்லாஹ தஆலி, எனக்காண்டி அல்லாஹ்விற்கு நீங்க துஆ செய்யுங்கள் என்று சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ இன்ஷி வ இன்ஷி சபரத்தி வலக்கில் ஜன்னா, நீ பொறுமையாக இருந்தேன்னு சொன்னா உனக்கு சொர்க்கம் இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு திரும்ப சொன்னாங்க, வ இன்ஷி தாவத்துல்லாஹ ஐ ஆஃபிக, உன்னுடைய ஆஃபியத்துக்காண்டி நான் அல்லாஹ்விடத்துல துஆ செய்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்ல, அதுக்கு அந்த பெண்மணி சொன்னாங்க, ஃபகால தஸ்பீரு, நான் பொறுமையாக இருக்கேன். திரும்ப சொன்னாங்க, வ இன்னி அத்தகஷஃபு, என்னுடைய ஆடை பறக்குது, ஃபதுல்லாஹ அல்லாஹ் தகஷஃப, என்னுடைய ஆடை பறக்காமல் இருப்பதற்காக நீங்க துஆ செய்யுங்க என்று சொல்லும் போது ரசூலுல்லாஹ் ஃபதஆலஹா, அந்த பெண்ணை தாண்டி துஆ செஞ்சாங்க. இப்போ பார்க்கணும், அந்த பெண்மணி நோயை கருதவில்லை, நோயை தாண்டி வந்த ரசூலுல்லாஹ் என்னுடைய நோய் குணமாக வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்க என்பதாக பெண் அந்த பெண்மணி சொல்லவில்லை. நோயின் காரணமாக என்னுடைய ஆடை பறக்கிறது, என்னுடைய ஆடை எனக்கு விலகுகிறது, அதன் காரணமாக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் இடத்தில் சொன்னார்கள். அன்றைய காலத்து பெண்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்ததின் காரணமாகத்தான் இன்றளவில் அவர்கள் பேசப்படுகிறார்கள்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு பெண்கள் காதல் என்னும் முறையில் வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ முஸ்லிமான பெண்கள், இன்றைக்கு எத்தனையோ முஸ்லிமான பெண்கள் இந்த மார்க்கத்தை விட்டு இந்த மார்க்கத்தை விட்டு அவர்கள் காபிராக ஆகிவிட்டார்கள். காரணம் காதல். யார் என்று யார் யார் என்று தெரியவில்லை. இவனுக்காக வேண்டி பெற்றோர்களை விட்டுவிட்டு, சகோதர சகோதரிகளை விட்டுவிட்டு, உறவினர்கள் அனைவர்களையும் விட்டுவிட்டு அவர்கள் ஓடுகிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ பேர் எந்த- எத்தனையோ பெற்றோர் பெற்றோர்கள் வீட்டை விட்டு வெளிவர வெளிவரவில்லை. வந்தால் கூட உன்னுடைய பெண்ணுக்கு எப்ப கல்யாணம் என்று கேட்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு கண்ணீர் சிந்துகிறார்கள். நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், பெற்றோர்களுடைய கண்ணீருக்கு பின்னால் செல்லக்கூடிய எந்த ஒரு பெண்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்க முடியாது என்பது. இன்றைக்கு பெண்களின் நிலை இவ்வாறு நின்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய பெண்களை நீங்கள் சிறு வயதிலிருந்து மார்க்க கல்வியின் பக்கம் போதித்தீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வை பற்றியும் ரசூலை பற்றியும் நீங்கள் சிறு வயதிலேயே அவர்களுக்கு ஊட்டி வளர்த்தீர்கள் என்று சொன்னால், பிற்காலத்தில் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அவர்கள் சாலியான பெண்கா பெண்களாக வாழ்வார் என்று எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவ்வாறுதான் அன்றைய காலத்து பெண்கள் வாழ்ந்தார்கள். நம்மளுக்கெல்லாம் தெரிந்த சம்பவம், அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் எந்த அளவிற்கு வாழ்ந்தார்கள்? பெண்களுக்கு உஸ்வத்துல் ஹசனா என்று ஒரு அழகிய முன்மாதிரி என்று சொல்லக்கூடிய பாத்திமா ரலியல்லாஹு வாழ்க்கை எந்த அளவிற்கு இருந்தது. ஒரு தடவை அலி ரலியல்லாஹு அவர்களும் அவருடைய சஹாபாக்கள் வெளியே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மூதாட்டி குடும்பம் உள்ள போறாங்க. பார்த்த சஹாபாக்கள் சொல்றாங்க, அடே இந்த மாதிரி உங்க வீட்டுல போய் பாருங்கன்னு சொல்லும்போது அலி என்ன வேகமா வந்து பாக்குறாங்க. அப்ப பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டுல ஒரு மூதாட்டி வந்தாங்களா, அவங்க எங்கன்னு கேட்கும்பொழுது பாத்திமா சொன்னாங்க, நான் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சேன், யா அல்லாஹ் என்னுடைய அழகை என்னுடைய கணவனுக்கு மட்டும் நீ காட்டுவாயாக, மற்ற பெண்களுக்கு நீ என்னை ஒரு மூதாட்டியாக காட்டுவாயே என்று பாத்திமா ரலியல்லாஹு துவா செய்தார்கள். ஆக வாழக்கூடிய காலத்துக்கு வந்து பெண் மக்களை சரியான முறையில் வளர்ப்பதற்கு அல்லாஹ் சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும்.